வணக்கம். இந்த இடத்துல நம்ம என்ன மாதிரி முயற்சி இறங்கியிருக்கோம்னா, வீட்டில் ஒரு சென்ட் இடம் இருக்குது, இல்லை அரை சென்ட் இடம் இருக்குது. அப்போ நம்ம ஒரு அந்த ஒரு இயற்கை நிரந்தர குப்பை பாத்தி முறையில் வடிவு அமைப்பதற்கு நம்ம என்ன திட்டம் போடணும், அந்த திட்டத்துக்கு ஏற்றவாறு எப்படி வடிவமைக்கணும். இப்போ குப்பை பாத்திங்கிறது நம்ம பலவித ஒரு கழிவுகள் குப்பைகளை கொண்டு பலவித பாத்தி முறைகளை பயன்படுத்தி பலவித காய்கறி, கீரை, பழங்கள் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி, அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் அங்கே இடத்துக்குள்ள ஏற்ற மாதிரியும் அந்த நிழலுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்க வேண்டும் என்றால் அப்போ எந்த மாதிரி வடிவமைக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம இந்த குப்பை பாத்தி முறையில் ஒரு அளவெடுத்து மார்க் பண்ணி ஒரு 20க்கு 20 என்ற நிலைக்காக நம்ம அளந்து எடுத்துகிட்ருக்கோம். இப்போ அந்த அளந்து எடுத்து அதில் நமக்கு தண்ணி ஊற்றி அதை குழி தோண்டுறதுக்கு என்ன குழி தோண்டணும். அது ஒவ்வொரு குழியும் வந்து ஒவ்வொரு விதமாக வடிவமைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு மார்க்கிங் போட்டுக்கணும். இப்போ 20க்கு 20ல் எந்த மாதிரி அமைக்கிறது, அப்போ மத்திய பகுதி எப்படி இருக்கணும், சுற்றி எப்படி இருக்கணும், இடையில கேப் எப்படி இருக்கணும், அது நடைபாதை எப்படி இருக்கணும், அதுக்கு ஒரு அளவு வைக்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த ஒரு திட்டத்தை சீர்மைப்படுத்துவதற்கு முதல்ல வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிட்டோம். இந்த மார்க் போட்டிருக்கோம் 10க்கு, அதாவது 20க்கு 20. அப்போ ஒரு சென்ட்ரு பகுதி, பக்கவாட்ட பகுதி, சுற்றி அந்த மூலைகளில் நம்ம மரங்க பழங்கள் இருக்கணும், காய்கறி இருக்கணும், கீரைகள் இருக்கணும், இப்படி மூலிகைகள் இருக்கணும். அது தினத்தோறும் நம்ம வீடு தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கு எந்த அளவில் இருந்தால் போதுமானது என்ற அடி பார்க்கும்போது ஒரு செண்டை வச்சுட்டு நம்ம எந்த மாதிரி நாம் வீட்டில் தோட்டம் அமைக்கலாம், குப்பை தோட்டம் அமைக்கலாம். குப்பை தோட்டம்னா என்ன? எல்லாமே குப்பை தான். குப்பைகளே வந்து உரமாக்குவது தான். குப்பைகள் தான் அந்த சத்துக்கள்லாம் இருக்குது. அந்த கழிவுகள் எல்லாம் மீண்டும் ஒரு உயிரோட்டம் கொடுத்து அதுக்கு சுழற்சி மாதிரி கொண்டு வரும். இந்த முறை வந்து அரவிந்த ஆசிரமத்தில் ஒரு இயற்கை விவசாய முறையில் நம்ம மக்களுக்கு கொடுக்கணுங்கிற அடிப்படையில் குப்பை பாத்தி முறை. குப்பை பாத்தி முறைன்னா நம்ம வீட்டு கழிவுகள் இருக்கும், அந்த கழிவுகளை வெளியே தூக்கி போடுறோம், அதை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு வீட்டில் ஒரு சென்ட் இடம், ஒரு சென்ட் இடம் இருந்தால், அதாவது 402 சதுரடி அடிப்படையில் இந்த குப்பை பாத்தி என்ற அடிப்படையில் இதை குப்பை பாத்தி வச்சிங்கன்னா வீட்டில் இருக்க கழிவுகள், பக்கத்து கழிவுகள் என்ன கிடைக்குதோ அதெல்லாம் எப்படி மீண்டும் வந்து மறுசுழற்சி முறையில்லாமல் உரமாக மாற்றி அதே செடி வளர்க்குறத நம்முடைய நோக்கம். இப்போ வீட்டில் காய்கறி, கீரை, பழங்கள், புளிச்ச மாவு, தயிர், நம்ம வேஸ்ட் கழிவு நீர்லாம் இல்லை, எல்லாத்தையும் எடுத்து நம்ம திருப்பி இந்த நம்ம இடத்துக்குள்ளேயே கொண்டு வந்து அதை நம்ம காய்கறி, கீரை, பழங்கள் வளர்க்குற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கு. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி வடிவத்தில் இப்போ நான் 20க்கு 20, இப்போ நானும் சதுர அடி. அதில் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டம் பார்த்துருப்பீங்க. அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்கும். ஒரு வாழை மரம் இருக்கும், ஒரு பப்பாளி மரம் இருக்கும், அடுத்து எலுமிச்சை பழ மரம் இருக்கும், அப்புறம் வாழை மரம் இருக்கும், இப்படி கொய்யா மரம் இருக்கும். இப்படி 4 மரம் வச்சுட்டு நடுமத்தில் உள்ள காய்கறி, கீரை, பழங்கள், காய்கறி, கீரை, பழங்கள், காய்கறி, கீரைகள் எல்லாமே ஒரு பெட்டாக இருக்கும். இப்போ பக்கவாட்டில் பார்த்து சுற்றி பார்த்தீங்கன்னா உயிர் வேலி மரங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆமணக்கு, அகத்தி, தோரம், அப்புறம் காராமணி, அப்புறம் கப்பக்கிழங்கு, இப்படி செடியெல்லாம் ஒரு பக்கம் சுற்றி வச்சாச்சுன்னா அந்த செடிகளுக்கு தேவையான உயிர் வேலி அமைஞ்சிருது. அதோடைய கழிவுகள் தான் வந்து உரமாக ஆக்கிடுறோம். அப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளம் எடுத்திருப்போம். அப்போ எல்லாமே பள்ளம் இருக்கும். ஒரு இருமடி பாத்தி ஒரு ரகம், இந்த பக்கம் இருமடி பாத்தி, இங்கே தான் பார்த்தீங்கன்னா இருமடி பாத்தியாக இருக்கும். இந்த பக்கம் சென்ட்டு பார்த்து இருமடி பாத்தியாக இருக்கும். அடுத்து ஒரு ஸ்ட்ரென்த்து பள்ள பாத்தி. இந்த குழியில் ஒவ்வொரு குழியில் பார்த்தீங்கன்னா அது வந்து குழிவாக இருக்கும். அந்த குழியில் வந்து மரங்கள் வைக்கிறதுக்காக வைப்போம். அப்போ குழி பாத்தி. அப்புறம் இது பக்கம் மண்ணை தோற்போம், இங்கே மேடு பாத்துவோம். அப்போ மேட்டு பாத்தி, அப்போ வரப்பு பாத்தி. இப்படி வரப்பு பாத்தி, குள்ள இருமடி பாத்தி, வெப்ப பாத்தி, குழிப்பாத்தி, ட்ரென்ச்சு, அப்புறம் மேட்டு பாத்தி, இப்படி எந்தெந்த வகைகளுக்கு நமக்கு தேவைப்படுதோ அந்த அந்த வகையிலெல்லாம் நம்ம இந்த இடத்துலயே ஒரு சென்ட் இடத்துலயே ஒரு குடும்பத்துக்கு தேவையான காய்கறி, கீரை, பழங்கள் எடுக்க முடியும் என்ற அடிப்படையிலும், அதே நேரத்தில் வரக்கூடிய அதிகப்படியான ஏதோ ஒரு 4 குடும்பத்துக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை ஒரு சென்ட்டுக்குள்ளே வருஷமுள்ள என்ன மாதிரி காய்கறி கீரைகள் அந்த பட்டத்துக்கு தகுந்த மாதிரி போடலாங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம அந்த ஒரு குப்பை பாத்தி முறையை ஒவ்வொரு வீட்டுக்கு அறிமுகப்படுத்தணுங்கிற அரவிந்த் ஆசிரமத்தில் ஒரு முடிவு பண்ணி மாதம் மாதம் அடிக்கடி 2 மாதம் 3 மாதம் ஒரு முறை ஒரு நம்ம யார் யார் இந்த ராஜபாளையத்துக்குள்ள பக்கத்தில் உள்ள கிராமங்களில் யாராவது வளர்க்குற ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு உரம், விதைகள், நாட்டு எல்லாமே நாட்டு அந்த நாட்டு உரங்கள் இவற்றெல்லாம் கொடுத்து உங்களுக்கு பழக்கப்படுத்துகிறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம். அதை வீட்டில் வச்சு பார்க்குறதுக்கு நீங்கள் இங்கேயே ட்ரைனிங் வந்து நீங்கள் வந்து வேலை பார்த்து நீங்கள் ஒரு வாரம் 3 நாள் தங்கியிருந்து இதை கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ பராமரித்து கற்றுக்கிட்டு நீங்கள் வீட்டில் அப்படியே உங்களுடைய சிறு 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 இடங்கள், ஒரு ஏக்கர் இடம் இருக்குன்னா அது ஒரு ஏக்கரில் எப்படி வந்து இந்த மாதிரி காய்கறிலாம் விட்டு விட்டு அமைக்கிறதுங்கிறத கூட நீங்கள் கற்றுக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் பழக்கப்படுத்துவதற்கு கண்டிப்பாக இந்த அரவிந்த் ஆசிரமத்தை வாங்க. இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், நாங்கள் ஒரு ஆராய்ச்சியாக போயிட்டுருக்கோம். இந்த ஆராய்ச்சியில் நீங்கள் கலந்துக்குங்க, நீங்கள் கற்றுக்கலாம். எல்லாம் சேர்ந்து தான் இந்த நம்ம இந்த வருங்கால ஆரோக்கியமான உணவை கொண்டு வர முடியும். எனக்கு ரசாயன உணவுகள் இருக்குது. இந்த ரசாயன உணவுகள் எல்லாம் நமக்கு தீங்கு, புற்றுநோய் வரைக்கும் வருது, கேன்சர் இந்த மாதிரி நோய்கள் இப்போ அதிகமாக பரவிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம மாற்றணும்னா இன்னைக்கு வந்து நாமளே விதைத்து நாமளே அறுவடை பண்ணி நாமே உண்ணா மட்டும்தான் ஒரு ஆரோக்கியத்துக்கு அடிப்படை ஆரோக்கியத்துக்கு கொண்டு வர முடியும். இன்னைக்கு என்னதான் விவசாயம் கொண்டு போனாலும் அவங்க ஒரு வியாபார நோக்கம் வரும்போது அவங்களுக்கு உரங்கள் இல்லாமல் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அப்போ நம்ம வீட்டு தேவையான காய்கறி கீரைகள் நம்மளே விதைச்சு எடுக்கிறது எப்படிங்கிறதா நீங்கள் மாடி வீட்டு தோட்டத்திலே இது பண்ணி இந்த மாதிரி அமைக்கலாம். ஒரு பிளான் பண்ணலாம். வீட்டு இடம் இருந்தால் அமைக்கலாம். ஒரு சென்ட் இடம் இருந்தால் போதும், அற்புதமான காய்கறி கீரை எடுக்க முடியும். மாடி வீட்டத்துக்கு அது உள்ள எப்படி அமைக்கிறது நான் சொல்லித்தரோம். ஆகையால் இது யார் யாருக்கு ஆர்வம் இருக்கோ விருப்பம் இருக்கோ கண்டிப்பாக இந்த அரவிந்த் ஆசிரமம் தொடர்பு கொள்ளுங்க.
அதை கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தேவையான ஒரு விதைகள், என்னென்ன தேவையான விதைகள், உரங்கள், அதோடைய ஆலோசனைகள், வீட்டிலேயே வந்து கடுகு தண்ணி, அரிசி தண்ணி, கழுவுன தண்ணி எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வச்சு எப்படி வந்து உரமும் நீரை ஆக்கி நீங்கள் வாரம் வாரம் என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு காய்கறி கிடைக்கும் என்ற அடிப்படையில் இந்த ஒரு சென்ட்டுக்குள்ளே கற்றுக் கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வரலாம், கற்றுக்கலாம்.
இப்போ அந்த இடத்த அளந்தபடி தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அதை பாத்தியில் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா குழி, அந்த குழிப்பாத்தி, அதை ஸ்டென்ச்சு சொல்லுவாங்க. அதை ஒரு சும்மா ஒரு அடிக்கு அளவுக்கு எடுக்க போகிறோம். மூலைக்கு மூலையில் வந்து ஒரு 4க்கு 4 இடத்த வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதையும் ரவுண்ட் ஷேப் எடுக்க போகிறோம். அப்போ நம்ம இந்த ஒரு சென்ட்ரு பகுதியை விட்டு அந்த சுற்றி உள்ள பகுதி நம்முடைய கழிவுகள், எந்த கழிவுனாலும் சரி, அது உணவு கழிவுனாலும் சரி, இல்லை தாவர கழிவுனாலும் சரி, மிருக கழிவுனாலும் சரி, கலந்து கலந்து போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அது மக்கும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். அதெல்லாம் அங்கே தான் மண்புழுக்கள் உருவாக்குறதுக்கும் நுண்ணுயிர் பெருக்கத்துக்கும் வாய்ப்பு இடமா மாறும். அப்போ எல்லா பகுதியும் நமக்கு மார்க் பண்ண அந்த இடத்தெல்லாம் தோண்டி மண்ணெல்லாம் மேலே போட்டாச்சு. இப்படி போட்டு நீங்கள் அந்த வடிவமைப்பு கொண்டு வந்துக்கணும். அப்போ உள்ள வெளியும் இருக்கும், உள்ளே நடக்கிற அந்த முறையை நடக்கிறதுக்கும் இடமா விட்டு அந்த குழி பறிக்கிறோம். அப்போ சென்டரில் வந்து இருமடி பாத்திக்கு குழி, பக்கத்தில் உரக்குழி, அப்புறம் அங்கங்கே மேட்டு பாத்திகள் அப்படிங்கிற வடிவமைப்பு கொண்டு வர்றதுக்கு நான் இந்த வடிவமைப்பை கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போ வீட்டில் ஒரு அரை சென்ட் இருந்தாலும் சரி, ஒரு சென்ட் இருந்தாலும் சரி, நம்ம என்ன மாதிரி பண்ண போகிறோம், நமக்கு தேவை என்ன புரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளே திட்டம் போட்டு அதுக்கு வடிவமைப்பை கொடுக்கணும். இது நிரந்தர வேளாண்மைக்கு நம்ம பண்ண போகிறது. அப்போ ஒரு முறை நீங்கள் வடிவமைச்சிட்டேன்னா ஒரு 5 வருஷத்துலேருந்து 10 வருஷம் கூட நீங்கள் நல்லா பயன்படுத்திட்டே வரலாம். ஆரம்பத்தில் ஒரு வருஷத்துக்கு தான் நீங்கள் வந்து ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும். அப்போ செட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துட்றோம். அது ஒரு வருஷம் கழித்து அது உரங்கள் தானாகவே உள்ளே இருக்கும். அந்த அமைப்பில் தான் இதை வெட்டப்படுது. அப்போ ஒரு சென்ட் இடத்துல குப்பை பாத்தி, குப்பை தோட்டம்ங்கிறது என்ன? குப்பைகள் நம்முடைய வீட்டு கழிவில் இருந்து பக்கத்து கழிவு, என்ன கழிவு கிடைச்சாலும் சரி, உங்கள் இடத்து பக்கத்தில் ஒரு மிருக கழிவு, செடி கழிவுகள், குப்பைகள், நம்ம காட்டுகளில் ஒரு பயிர் பண்ணிவிட்டு ஒரு எள்ளுனாலும் சரி, எல்லாமே தட்டி முடித்து எரிக்கத்தான் பார்ப்பாங்க. அது குப்பையை பயன்படுத்தி மறுபடியும் விவசாயத்தை கொடுக்கணும், இடத்துல கொடுக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. நமக்கு ஒரு ஒரு இந்த மாதிரி அமைச்சிக்கிட்டு குழி அமைச்சிக்கிட்டாச்சுன்னா பல பாத்தி முறைகள். இப்போ இருமடி பாத்தி பார்த்தீங்கன்னா நடுமத்தி இருமடி பாத்தி இருக்கணும். அப்புறம் பக்கவாட்டில் ஃபுல்லாக மேட்டு பாத்தியாக இருக்கும்.
அப்புறம் நடப்பாதையில் குழிப்பாத்தி இருக்கும், ஸ்டென்ச் இருக்கும். வெப்பாத்திங்கிறது நீங்கள் நல்லா அமைச்சிட்டாலே அதில் வந்து எலிகள் பொந்து போடும், ஜீவராசி வாழும். அதெல்லாம் வெப்பாத்தி. அது வெப்பத்தை கடக்கிறதுக்கு காற்றோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அது உங்களை உருவாக்கி கொடுத்துரும். அப்போ ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு வெயிலும் அந்த வேர் பகுதி காற்றோட்டமும் அதுக்கேற்ற மாதிரி ஜீவராசிகளுடைய இயக்கமும் அதில் உருவாக்கி வச்சாச்சுன்னா அது தானாக அந்த இயற்கைக்கு ஏற்ற மாதிரி விளைச்சல் கொடுத்துரும். நம்ம நிரந்தர விவசாயங்கிறது குப்பை பார்த்தீங்கன்னா நிரந்தர விவசாயமாக பார்க்குறது. ஒரு முறை நீங்கள் அமைச்சாச்சுன்னா அது பல வருடங்களுக்கு பலனை நீங்கள் கொடுக்கக்கூடியது. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அதை பக்குவப்படுத்தி கற்றுக்கிட்டு அனுபவப்பட்டு நீங்களே ஆராய்ச்சியாகி உங்கள் இடத்து உங்கள் தேவை என்ன, உங்கள் இடம் என்ன, எந்த மாதிரி சூழல் இருக்குன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வடிவத்தை மாற்றி அமைச்சிக்கலாம். ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு பயிற்சியை எடுத்துக்கிட்டு கற்றுக்கிட்டு உங்களுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி, சூழலுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாட்டு ரகமாக எடுத்து பயன்படுத்தணும். அல்லது ஹைப்ரிட் இருந்தால் கூட பயன்படுத்தலாம். ஆரம்ப கட்டத்தில் எல்லாம் கற்றுக்கிறதுக்கு எல்லா வகையிலும் பயன்படுத்தி பார்த்தா தெரியும். இந்த மாதிரி குழிகள் அமைத்து கொண்டால் நீங்கள் எந்தெந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி என்ன கீரையா என்ன காய்கறிங்கிறது அந்த இப்போ பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாறியும் போட்டே இருக்கலாம். ரெண்டாவது மீண்டும் மீண்டும் அதிலேயே நம்ம வந்து அதோட கழிவுகளையும் சேர்க்கத்தான் போகிறோம். நமக்கு தேவை காய்கறி பறிச்சுட்டு மித்த எல்லாமே மீண்டும் அங்கேயே போயிடும். அப்போ மாறியாக போடுவதற்கும் நம்ம குப்பை சேர்ப்பதற்கும் அதே உரமாக்குவதற்கும் ஏற்ற ஒரு குழிகளை அமைத்துக் கொள்வதுதான் இது. அப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா குப்பை பாத்தி அதனால என்ன, எல்லா பாத்தி முறையிலையும் ஒரு இடத்துல அமைக்கணும், எல்லா கழிவுகளும் ஒரு இடத்துல சேரணும், எல்லா காய்கறியும் எடுக்கணும். இதுதான் குப்பை தோட்டம் என்ற ஒரு முயற்சியாக இந்த அரவிந்த ஆசிரமத்தை பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியம் உங்கள் குடும்பம் வாழணும் என்றால் நீங்களே விதைத்து நீங்களே அறுவடை செய்து நீங்களே உண்டால் மட்டும்தான் உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் போது, அதே நேரம் இதில் வரக்கூடிய அதிகப்படியான காய்கறி வந்தால் கூட நம்ம பக்கத்து வீட்டில் கொடுக்குறது, உறவிற்காக கொடுக்குறது ஒரு அன்பை நம்ம பரிமாறிக்கொள்வதற்கு இந்த விவசாய முறை ஒரு அற்புதமான ஒரு விவசாயமாக நாம் செய்ய பார்க்க போகிறோம். அதனால் யாருக்கு யாருக்கு ஆர்வம் விருப்பம் உள்ளவர் வாங்க. உங்களுக்கு இங்கே அரவிந்த் ஆசிரமத்தில் செய்முறை காமிக்கிறோம், நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளும் ஆலோசனையும் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் ஒரு முடிவு பண்ணி வந்தால் கண்டிப்பாக இங்கே சூழல் இருக்குது. இங்கே பக்கத்து அரவிந்த் ஆசிரமம் பக்கத்து அன்பர்கள் இருந்தால் கூட நீங்களே வந்து உங்கள் தேவையான இடத்தை எடுத்து தேர்ந்தெடுத்து நீங்கள் கூட செய்முறைப்படுத்தி நீங்கள் பயன்பட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு அனுமதி உண்டு.